வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் விஸ்வநாதன் பல்லவி கிட்ட சொல்கிறாரு, என்னோட ரூமில் டெண்டருக்கான ஃபைல் இருக்குது, அது போய் எடுத்துகிட்டு வாமான்ட்டு. அவங்களும் போயிட்டு குஷியாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க மாமியார் சொல்கிறாங்க, இத்தனை நாள் பார்வதி தானே ஃபைல் எடுத்து கொடுத்தா, இன்றைக்கி பூஜை பண்ணிவிட்டு பல்லவி எடுத்து கொடுக்கட்டுன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, வேணாத்த, இத்தனை நாள் நடைமுறையில் எது இருக்குதோ அதுவே நடக்கட்டும், பார்வதியை செய்யட்டோன்ட்டு சொன்னோன்னே அது கேட்டதும் எல்லாருமே சந்தோஷப்பட்டாக்கா. பல்லவியும் அவங்களோட மாமியார் மட்டும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷப்பட்டுட்டு பார்வதி வந்து பூஜை பண்ணி எடுத்து வந்து ஃபைலை கொடுக்குறாங்க. இந்த டெண்டர் நமக்கு தான் கிடைக்குமாமான்ட்டு. நானும் இதுக்கு மேலே அந்த பிரச்சனையும் தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, இதுக்கு மேலே என்னால் பிரச்சனை வராதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுமா, அதையும் நினச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, இந்த டெண்டர் நமக்கு கிடைக்குன்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, சாயங்காலம் நாங்கள் வந்துடுறோம், அதனால் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அவங்களும் எல்லாருமே குஷியாக கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பல்லவி ஸ்வீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்கேன்ட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இதை நான் பண்ணியிருக்கேன்ட்டு மாமாவுக்கு தெரிஞ்சால் மாமா அதை சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, மாமா வந்தால் கூட கொடுப்பேன்ட்டு இவங்க உள்ள அர்த்தத்தோட சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆஃபீஸுக்கு போன மூணு பேருமே கோவத்தோட உள்ளே வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்து எல்லோரும் ஷாக் ஆகுறாங்க. என்ன போனீங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, டெண்டர் நமக்கு தானே கிடச்சிருக்குதுன்ட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு கண்ணன் சொல்லிடுறாரு, அந்த டெண்டர் நமக்கு கிடைக்கல, வேற ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்ட்டு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இத்தனை நாள் டெண்டர் நமக்கு தான் கிடச்சிது, நாம் எவ்வளோ பெரிய ஆள், நமக்கு அது கிடைக்கல, இப்போ புதுசாக வந்துட்டு யாரோ இப்போ தான் புதுசாக வந்திருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நம்ம விஷயம் தெரிஞ்சுதுன்னு தெரியும், நம்மளை விட ஐம்பது ரூபா கம்மியாக கோட் பண்ணிவிட்டு அதை அவர் வாங்கிட்டாரு, அவர் புதுசு, இவ்வளோ வருஷமாக நாம இருக்க நமக்கு கிடைக்காது, அவர் எடுத்தாருனாக்கா இதில் ஏதோ நடந்திருக்குது, யாரும் நம்ம கூட இருந்தால் துரோகம் பண்ணி அவருக்கு தகவல் சொல்லி தான் அவர் எடுத்திருக்காரு, இது ஆஃபீஸில் நான் எல்லோரும் வச்சு விசாரிக்கிறேன், இல்லாட்டி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்ட்டு கோவப்படுறாரு அர்ஜுனு. அதை கேட்டு வேணாம், ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் இவ்வளோ வருஷமாக நம்மக்கிட்ட இருக்காங்க, அவங்களாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, இது எதுவும் பெருசுப்படுத்த வேணாம், இது இல்லைனாக்கா வேற ஆச்சுன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எல்லோரும் கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல பார்வதி யோசனை நின்றுட்டு இருக்காங்க. கிருஷ்ணவேணியோட அம்மா சொல்கிறாங்க, இத்தனை நாள் பார்வதியை தூக்கி வச்சு தலை மேலே அவள் தான் இந்த வீட்டு மகாலட்சுமின்ட்டு கொண்டாடுவீங்க, இப்போ அவளால் தான் இந்த டெண்டர் கிடைக்கலன்ட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு போகிறாங்க. அதனால பார்வதி யோசனை நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குஷியாக வந்துட்டு அதை காட்டிக்காமல் பல்லவி சொல்கிறாங்க, விடுங்கக்கா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க டெண்டர் கிடைக்கலனா, இந்த தடவை இல்லைனாக்கா அடுத்த தடவை அவங்க ஜெயிச்சுட்டு போகிறாங்க, அதுக்காக நீங்கள் ஏன்க்கா கவலைப்படுறீங்கன்ட்டு அவங்க குஷியாக சொல்லிட்டு உள்ளே போய்டுறாங்க. இதே யோசனையோட பார்வதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இங்கே அதே யோசனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, காஃபி குடிங்கக்கான்ட்டு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, மாமா விருந்துக்கு ஏற்பாடு போட சொன்னாங்க, சாப்பாடெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, யாரும் சாப்பிடல, அதனால இதை இங்கே ஏதாவது ஆசிரமம் இருந்தால் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது பார்வதி அங்கேருந்து சோகமாக போயிடுறாங்க. பல்லவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளார எப்படி சோகமாயிட்டேன், எல்லாரும் எப்படி இன்னும் ரொம்ப இருக்குதுன்ட்டு அவங்க உள்ளே வராங்க.
இவங்க ரூமை வந்துட்டு இந்த விஷயங்களை எப்படி நடந்ததுன்ட்டு நினச்சி பார்க்குறாங்க. இவங்க கண்ணனோட கோட்டில் ஒரு மைக்கை வச்சு அனுப்பியிருக்காங்க. அவங்க அங்கே பேசுகிற விஷயங்கள்லாம் இவங்க இதை தகவலை சேகரித்து அதை வச்சு இவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க எவ்வளோ பணம் அமௌண்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை விட இவங்க கம்மியாக வேறு ஒருத்தர் மூஞ்சி முகம் தெரியாதவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட்டு டெண்டர் நடக்க போகுது, அதில் போய்ட்டு நீங்கள் கலந்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ நீங்கள் புதுசு தானே, அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும், நீங்கள் ஐம்பது ரூபா கம்மியாக கோட் பண்ணாலே போதுன்ட்டு அதை கேட்டு இவங்கள பற்றி அவர் விசாரிச்சாக்கா இவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்க ஆம்பளை வாய்ஸில் சொல்கிறாங்க. அதனால் அவர் சரி சார் நான் போய்ட்டு கலந்துக்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்கேன்ட்டு அவங்க அந்த நேரத்தில் இவங்க அதை யோசனை பண்ணிட்டு சந்தோஷமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போவே இவங்க எப்படின்னாக்கா மொத்தமே இது இதுக்கு மேலே எப்பவுமே இவங்களுக்கு தோல்வி தான் கிடைக்கும், அதுக்கு மேலே இவங்க கம்பெனி இழுத்து மூடிடுவாங்கம்மா இருக்குதுன்ட்டு இவங்க குஷியாக நினச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க ஃபோன் பண்ணி சொன்னவர் ஃபோன் பண்ணுறாரு திரும்ப, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் போய்ட்டு கலந்துக்கிட்டேன், ஐம்பது ரூபா கம்மியாக தான் கோட் பண்ணேன், எனக்கு தான் டெண்டர் கிடச்சிருக்குதுன்ட்டு இவர் நன்றி சொல்கிறாரு. நானும் உங்ககிட்ட ஏதாவது உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் யார், நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன், நீங்கள் என்ன உதவினாலும் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு பண்ணுறேன், ஏதாவது பணம் வேணுமா பணம் கொடுக்கட்டுமான்ட்டு அவர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. எனக்கு எதுவுமே வேணாம், ஆனால் நானும் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி உங்களை நான் ஜெயிக்க வச்சேன்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தால் போதும்ன்ட்டு இவங்க சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.